வணக்கம். உடல் எடை கூட மாட்டேங்குதா? அப்ப இந்த உணவுகளை எல்லாம் நீங்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு மக்கள் சிலர் எடை அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை குறைக்க நிறைய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு வராங்க. அதே சமயம் சிலர் எடை அதிகமாகல அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகளை எடுக்கிறாங்க. அந்த மாதிரி முயற்சி எடுக்கும்போது எல்லா உணவுகளுமே சாப்பிடக்கூடாது. உடல் ஆரோக்கியமா இருக்கிற வகையில உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா தான் உடல் எடை அதிகமாகிறது குறையிறது இந்த மாதிரி ஏற்படுறதோட மட்டும் இல்லாம உடலை எந்த ஒரு நோயும் தாக்காம இருக்கும். இப்ப எந்த உணவுகளை எப்படி சாப்பிட்டோம்னா உடல் எடை அதிகரிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வேர்க்கடலை எண்ணெய். வேர்க்கடலை வெண்ணெய கோதுமை பிரெட்டோட தடவி தினமும் காலையில சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதுல இருக்கிற அதிகப்படியான 192 கலோரிகள் உடலுக்கு கிடைச்சு விரைவில் உடல் எடை அதிகரிக்கும். முட்டை. அனைவருக்குமே முட்டையில அதிக அளவு புரோட்டீன் இருக்கு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா அந்த முட்டைய தினமும் 1 அல்லது 2 சாப்பிட்டோம்னா உடலுக்கு அதிகப்படியான அளவு புரோட்டீன், விட்டமின் ஏ, டி, இ மற்றும் நல்ல கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கிடைச்சி உடல் எடையும் அதிகரிக்க செய்யும். வெண்ணெய். எல்லாத்துக்குமே வெண்ணெய் அப்படிங்கிறது தினமும் சாப்பிட்டோம்னா உடல் பருமனடையும் அப்படிங்கிறது நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில வெண்ணெய் சாப்பிட்டோம்னா உடல் எடை அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனா தினமும் சாப்பிட்டோம்னா இது இதயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால எப்பயாவது சாப்பிட்டா போதுமானது. ஜூஸ். உடல் ஆரோக்கியமாகவும் எடை அதிகரிக்கவும் சில பவுண்ட் உடலுக்கு தேவைப்படுது. அதனால தினமும் ஏதாவது ஒரு பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு போதிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம உடல் எடையும் அதிகரிக்க செய்யும். கோதுமை பிரெட். தானியங்கள்ல நிறைய கலோரிகள் இருக்கு. அதுலயும் கோதுமையில அதிகமாவே இருக்கு. அதனால பிரெட் வாங்கும் போது கோதுமை பிரெட்டை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியத்துடனும் எடையும் கூடும் நம்மளுக்கு. ஓட்ஸ். காலையில சாப்பிட்ட ஓட்ஸ் ரொம்ப சிறந்த ஊட்டச்சத்து இருக்கிற உணவு. அதிலும் இதுல அதிக அளவு இரும்பு சத்து இருக்கு. இதனால உடல்ல சீரான ரத்த ஓட்டம் இருக்கிறதோட மட்டும் இல்லாம உடலும் பருமன் அடையும்.
தயிர். பழங்களை விட தயிர்ல 118 கலோரிகள் இருக்கு. அதனால இதை தினமும் உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை விரைவில் அதிகரிக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்துல கார்போஹைட்ரேட் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் மட்டும் இல்லாம குறைஞ்சது 100 கலோரிகளும் இருக்கு. அதனால உடல் எடையை அதிகரிக்க நினைக்கிறவங்க வாழைப்பழத்தை சாப்பிட்றது வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உருளைக்கிழங்கு. கார்போஹைட்ரேட் மற்றும் காம்ப்ளெக்ஸ் சுகர் அதிகம் இருக்கிற உருளைக்கிழங்க வேக வச்சு தினமும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடை சீக்கிரம் அதிகரிக்கும். அதனால இந்த மாதிரி உணவுகளை நீங்க சாப்பிட்டு உடல் எடையை அதிகரிச்சு உடலை ஆரோக்கியமாகவும் வச்சுக்கோங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.